கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்போட அறிமுகம் தான் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு என்றால் என்ன? ஒரு நாட்டின் அடிப்படை சட்டம் அது. அரசு எப்படி இயங்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் விதி, அதோட குடிமக்களோட உரிமை, கடமை, சுதந்திரங்கள் பாதுகாக்கும் சட்ட ஆவணம், அதெல்லாம் கூறுறது தான். ரெண்டாவது வந்து இந்திய அரசியலமைப்பு தயாரிப்பு, அது எப்படி தயாரிக்கிறாங்க? அரசியலமைப்பு சபை அமைப்பு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். மொத்த உறுப்பினர்கள் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போதாக மாற்றினாங்க. தேர்தல் வந்து மாகாண சட்டமன்றங்கள் மூலமாக இது பண்ணாங்க. அதிபர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அப்போ வரைக்குழு தலைவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். தற்காலிக அதிபர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியலமைப்பு செயல்படுத்தப்பட்ட நாள் எப்போன்னு கேட்டாங்க. நாள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. அமல்படுத்தப்பட்ட நாள் வந்து இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதை நாம் குடியரசு தினம் என கொண்டாடுகிறோம். இது முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் முக்கிய அம்சம் எழுதப்பட்ட மிக நீளமான அரசியலமைப்பு, உலகின் மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு. தொடக்கத்தில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருந்துச்சு. கட்டுரைகள் எட்டு, அட்டவணைகள் பன்னெண்டு இருந்துச்சு. இப்போ நானூற்றி எழுபது கட்டுரைகள் இருந்து பன்னெண்டு அட்டவணை இருக்குது. கூட்டாட்சி, ரெண்டாவது வந்து கூட்டாட்சி, அப்புறம் ஒரு ஒருமை அம்சங்கள் இருந்துச்சு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு அதிகாரம் பிரிக்கப்பட்டது. அவசர காலத்தில் மத்திய அரசு வலுப்பெறும். பாராளுமன்ற வடிவ அரசு, நாடாளுமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும். உண்மையான ஆட்சி தலைவர் வந்து பிரதமர் தான். நாட்டின் தலைமை வந்து ஜனாதிபதி. சுயாதீன நீதித்துறை வந்து உச்ச நீதிமன்றம். மாநில உயர் நீதிமன்றங்கள், மாநில உயர் நீதிமன்றங்கள். அடிப்படை உரிமைகள் வந்து கட்டுரைகள் வந்து பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு வரை. மொத்தம் ஆறு உரிமைகள் இருக்குது. அரசு உரிமை கொள்கைகள், அது டிபிஎஸ்பி சொல்லுவோம். முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொன்று வரையும் அரசு வழிகாட்டுதல்கள் இருக்குது. அடிப்படை கடமைகள் வந்து ஐம்பத்தொன்று ஏ, மொத்தம் பதினோரு கடமைகள் இருக்குது. அரசியலமைப்பு எந்த நாடுகளின் தாக்கத்தால் உருவானதுன்னு கேட்டாங்கன்னா, அம்சம் எடுத்த நாடு வந்து அடிப்படை உரிமையை எடுத்தது அமெரிக்கா. நாடாளுமன்ற அரசு வந்து இங்கிலாந்தில். கூட்டாட்சி அமைப்பு வந்து கனடாவில். நீதித்துறை பரிசீலனை வந்து அமெரிக்கா. குடிமக்களின் கடமைகள் வந்து ரஷ்யா. அரசியலின் கொள்கையில் வந்து அயர்லாந்து. துணை ஜனாதிபதியோடது அமெரிக்காவில் எடுத்தது. முன்னுரை வந்து இந்தியா ஒரு சார்பற்ற சோசியலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் முக்கியம். முன்னுரை வந்து திருத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம். அரசியலமைப்பு திருத்தங்கள் வந்து முக்கியமானது. நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் மினி அரசியலமைப்பு, சிறு அம அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் இது சேர்க்கப்பட்டது. முன்னூறில் முன்னூறில் வந்து சோசியலிஸ்ட் செக்குலர் இன்டெகிரிட்டி இதுவும் சேர்க்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோ பக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.